அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை. ஸோ மத்திய கூட்டுறவு வங்கிகளில் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்றத நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டே வந்துட்ருக்கோம். ஸோ அதற்கான வந்து ஆகஸ்ட் மாதமே ஜாப் நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை கூட்டுறவுத்துறையிலேருந்து வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் அதை ஒன் செகண்ட் ரிப்பீட் பண்ணுறதுக்காக தான் இந்த நேரத்தில் இந்த வீடியோ. கூட்டுறவுத்துறையிலேருந்து அனுப்பப்பட்ட ஜிஓ ப்ளஸ் வந்து செய்தி ஊடகங்களை கொடுத்த இன்ஃபர்மேஷனை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டிஆர்பியே வந்து நல்லா எக்ஸாமினேஷன் நிறைய பேர் வந்து நல்லா பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் அடுத்தது என்ன பண்ணலாம், ஸோ அடுத்தது இனிமேல் எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு மத்திய கூட்டுறவு வங்கி ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அதை பற்றின ரெகுலர் அப்டேட்ஸு நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து போட்டே வந்துட்டுருக்கோம். நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. நேற்றுலேருந்து கூட வந்து பார்த்திங்கன்னா SRB மற்றும் CCB central cooperative பேங்க்குக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வெளியாகலாம் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன். இருந்தாலும் இன்னும் நம்பகத்தன்மையிலேயே நீங்கள் இருந்துட்டு ஸோ எப்போ வரும் நோட்டிஃபிகேஷன், ஸோ வருமா, கன்ஃபார்மாக வருமா அப்படின்லாம் வந்து ஸ்டடீஸை வந்து ஹோல்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. கண்டினியூவாக ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணுங்கள். மத்திய கூட்டுறவு வங்கியில் அடுத்த கட்ட நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவில் வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு பிப்ரவரி மாதம் மிடில்குள்ளார வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வெளியாகலாம். ஏன்னா ஆகஸ்ட் மாதமே இதுக்கான ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குன்ற ஒரு டேட்டாவை கூட்டுறவுத்துறையிலேருந்து கேட்டிருக்காங்க. செய்தியிலையும் கொடுத்துருக்கிறதையும் பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான முதற்கட்ட பணிகள் துவங்கியுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், அதாவது SRB மற்றும் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உதவியாளர் பணியிடங்கள் குறித்த விவரங்களை வழங்க கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் மண்டல இணைப்பதிவாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன்படி வங்கிகளில் தற்போது பணியில் உள்ள உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கை, காலியிடங்களின் எண்ணிக்கையை விரைந்து அனுப்ப உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக காலி பணியின் எண்ணிக்கையை பெற்ற பின் அவற்றை நிரப்புவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் துவங்கும் என கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க்குக்கான அப்டேட்ஸ் தான் எல்லாருக்குமே கிடச்சிது. ஆகஸ்ட் மாதமே வந்துருச்சு. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், ஸோ டிசம்பரில் இப்போ இருக்கும். 3-4 மந்த்ஸ் ஆகுது. ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு லேட்டாகும் அப்படி திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க்கில் உள்ள ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் வந்து இப்போவே வந்து ப்ரிப்பரேஷனை கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. ரிசல்ட் எப்போ வேணாலும் வந்துட்டு போகுது டிஆர்பி. ஸோ அதை பற்றி நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்க வேணாம். கண்டிப்பாக அப்டேட் வரதான் போகுது. இது கூட்டுறவுத்துறையிலேருந்து வந்த ஒரு ஜிஓ. இது எப்போனா 3/8 அந்த செய்தி வெளியாகிறதுக்கும் முதல் நாள் வந்து இந்த ஜிஓ வந்து பாஸ் பண்ணாங்க. தங்கள் மண்டலத்தில் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் 31/7, அதாவது 7வது மாதம் வரைக்கும் வந்து உள்ள காலிட விவரத்தை வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்து அதை வந்து அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில். ஸோ SRB மற்றும் CCB central cooperative bank இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ். ஸோ இதில் வந்து எத்தனை வேகன்சி இருக்குது, வங்கியுடைய பெயர், எத்தனை ஒப்புதல் அளிக்கப்பட்ட பணிகள், காலிடங்கள் எவ்வளவு, பணியில் உள்ளவர் எவ்வளவு, என்ன வகைப்பாடு, பிஆ ஏவா சிஆ டிஆன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து அவங்க மென்ஷன் பண்ணி கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷனையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது அஃபிஷியல் டிஆர்பி தரப்புல, அதாவது கூட்டுறவுத்துறையிலேருந்து வெளியிடப்பட்ட ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன். ஸோ ஆகஸ்ட் மாதம் வெளியான இந்த இன்ஃபர்மேஷனுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் அடுத்த கட்டமாக வரப்போகுது. அதனால் எந்த விதத்துலையும் ஹோல்ட் ஆன் பண்ணாமல் கண்டினியூ ப்ரிப்பேர் பண்ணிட்டுருங்க. ஸோ கூட்டுறவுத்துறைக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குன்றதை நான் ரெகுலராக எல்லா வீடியோஸ்க்கும் சொல்லிட்டே வந்துட்டுருக்கேன். மெட்டீரியல் வேணுங்கிறவங்க பை பண்ணி வாங்கிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ நடந்து முடிந்த டிஆர்பி தேர்வுலேயே நம்மளுடைய மெட்டீரியலை ப்ரிப்பேர் பண்ணவங்க நல்ல மதிப்பெண்கள் எடுத்துக்கிறதா வந்து ரிவ்யூ கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அவங்களுடைய எஃபர்ட்டுக்கு கிடைச்ச ஒரு சக்ஸஸாக தான் இதை நம்ம பார்க்குறோம். ஸோ மெட்டீரியல் எடுத்ததை தாண்டி அந்த டைமில் அவங்களுக்கு கொடுக்குறத தான் நம்ம வந்து பெரிய விஷயமா பார்த்துட்ருக்கோம். ஏன்னா வந்து புக்காக பப்ளிஷ் பண்ணுறதா தான் ஐடியா இருந்தது. ஸோ அதுக்கு இன்னும் டைம் எடுக்கும் அப்படின்றப்ப நாங்கள் என்ன ஷார்ட் அவுட் பீரியடில் பண்ண முடியுமோ அதை தான் வந்து பண்ணியிருக்கோம். கரெக்டாக என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி இந்த கேள்வித்தாளை வந்து எடுத்திருக்கோம். கேள்வித்தாள்னால் அந்த அப்ஜெக்டிவ் டைப்பில் கொஷின் பேட்டர்ன் ப்ளஸ் வந்து PDF டாக்குமெண்ட்டாகவும் இருக்கும். கிராஸ் வெரிஃபிகேஷனாக கூட நீங்கள் வந்து அந்த மெட்டீரியல்ஸை வந்து பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் உள்ள கொஷின்ஸும் மொத்தமாக எடுத்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது வேணுங்கிறவங்க மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் உள்ள இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு, ஸோ கமெண்ட் செக்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கே வந்து டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சாம்பிள் PDF மெட்டீரியலாக இருக்கட்டும், இல்லை மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு அந்த வந்து பர்சனலாக ஷேர் பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மள்ட்ட வந்து மெட்டீரியல் வாங்கணும்னு கிடையாது. யூடியூப்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா நிறையா இது வந்து கண்டினியூவாக வீடியோ போட்டே வந்துட்டுருக்கோம். இந்த மெட்டீரியல் சம்மந்தமாகவும் சரி, இல்லை உங்களுக்கு நோட்ஸாகவும் சரி, பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரீவியஸ் வீடியோலாம் உங்களுக்கு வந்து அதெல்லாம் இலவசமாகவே வந்து நம்ம புக் ஆஃப் மெட்டீரியல்லேருந்து எடுத்து உங்களுக்கு கொஷின்ஸாக வந்து அப்ஜெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். லாஸ்ட் டைமில் அந்த கொஷின்ஸ் பார்த்தவங்க கூட நல்லா ஸ்கோர் பண்ணிக்கிறதா பர்சனலாக வந்து எல்லோரும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். ஸோ அதனால் வேணுங்கிறவங்க மறக்காமல் பார்த்துட்டு உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி எப்படின்றத பார்த்துட்டு இந்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, ஸோ டிஆர்பி சரியாக பண்ணலை, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்க முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து மைண்ட் செட் வச்சுருப்பீங்க. ஸோ அதேமாதிரி லாஸ்ட் டைமில் மெட்டீரியல்ஸ் அப்படின்றது வந்து நிறையா கிடைக்கும். வந்துட்டு ஒன்று பை பண்ணிங்க அப்படின்னா அதை வந்து நம்ம மெட்டீரியல்னு கிடையாது, எந்த ஒரு மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக படிங்க. ஸோ இடையில வந்து இன்னொருத்தவங்க தராங்க, ஸோ இந்த ஒரு ஷார்ட் கொஸ்டின் தராங்க, ஸோ இதை படித்தா வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டை மாற்றிட்டே இருந்தீங்கன்னா எதையுமே உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதனால் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மெட்டீரியல்னால் அதை ஃபுல்ஃபில்லாக படிக்கிறதுக்கானவே என்னவோ அதை மட்டும் பாருங்கள். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சேனல்லேயும் நிறைய விஷயம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். தொடர்ந்து வந்து மட்டும் ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.